கொதிக்கிற பால்ல ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளை போட்டு பாருங்க, ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க. வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு பால் சேர்க்குறேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் அதிகமாக சேர்க்கறது பிடிக்கலன்னா ஒரு கப்பு பால் ஒரு கப்பு தண்ணி அப்படி கூட சேர்த்துக்கோங்க. இந்த பால் நல்லா பொங்கி கொதிக்க ஆரம்பிக்கணும். பால் இப்போ பொங்கி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸ், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த மசாலாலாம் பாருங்கள், பாலில் நல்லா கலந்தாச்சு. இப்போ நாம் ஒரு கப்பு ரவை, எந்த கப்பில் பால் சேர்க்குறோமோ அதே கப்பில் ரவை சேர்த்துக்கணும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நல்லா கலர ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா உடனே கெட்டி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஸ்டவ்வை சிம் பண்ணணும்னு சொன்னேன். பாருங்கள், இறுகி வர ஆரம்பிக்குது. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். இது மூடி போட்டு வைக்கிறதுனால நம்ம ரவையும் நல்லா வெந்து சாஃப்டாகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம தேவையான பொருட்களை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை வேக வச்சு துருவி வச்சுருக்கேங்க. ஏன்னா நமக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும், அதுக்காக துருவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற ரவையை பொறுத்து நீங்கள் உருளைக்கிழங்கை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டை கிரேட்டரில் துருவி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம காரம்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரவையில் போட்டு கலந்துட்டோம். அதனால் காரம் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதில் ஃப்ளேவருக்காக நான் ஓரிகனோ ஹெர்ப்ஸு சேர்க்குறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. கொஞ்சமாக சீரக பொடி கூட சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கைகளை வச்சு நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண அந்த ரவையும் அந்த வெஜிடபிள்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இந்த வெஜிடபிளில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமே போதும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கல. இப்போ கைகளில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இதுலேருந்து சின்னதாக ஒரு பால் சைஸ்க்கு எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டினதுக்கப்புறம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப் வரா மாதிரி பண்ணுறேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப் வேணால் கூட அப்படியே வச்சுக்கலாம். ஷேப்லாம் உங்கள் விருப்பம்தான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நாம் ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு போட்டு வச்சுருக்காங்க. அதை நாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க.
நாம் ஸ்கொயர் ஷேப்பில் ரெடி பண்ண பீசஸும் தயாராக இருக்குது. மிக்ஸ் பண்ண இந்த சோள மாவு அதுவும் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு லைட்டாக சூடு பண்ணி வறுத்து எடுத்துட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் தயாராகிடும். இப்போ இந்த ப்ரெட் க்ரம்ஸும் நமக்கு தயாராக இருக்குது. இப்போ இதிலிருந்து ஒரு பீஸை எடுத்துகிட்டு இதை நம்ம சோள மாவில் போட்டுக்கலாம். இதை நீங்கள் போடாமல் அப்படியே கூட பொரிச்சிட்டும் சாப்பிட்லாம், வேக வச்சுட்டும் சாப்பிட்லாங்க. எண்ணெய் பிடிக்காது, எண்ணெயில் சேர்த்தது பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொரிக்காமல் அப்படியே வேக வச்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி பெரட்டாமல் ப்ரெட் க்ரம்ஸில் சோள மாவில் பெரட்டாமல் கூட அப்படியே பொரிச்சும் சாப்பிட்லாம். இப்போ நான் ப்ரெட் க்ரம்ஸ்க்கு மாற்றி விட்டுருக்கேன். அதில் போட்டு பெரட்டிக்கலாம். நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸில் தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க, கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்தால் கூட அதை நல்லா ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு அதில் கூட போட்டு பெரட்டி செய்யலாம். ஓட்ஸ் இருந்ததுன்னா அதில் கூட போட்டு பெரட்டி செய்யலாங்க. இதெல்லாமே நம்ம விருப்பம் தான். எந்த அளவுக்கு ஒட்டி பிடிக்குதோ அந்த அளவுக்கு பிடிச்சதுக்கப்புறம் லைட்டாக தட்டி விட்டு எடுத்துருங்க. எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ண போகிறேன். நாம் ரெடி பண்ண எல்லா பீஸையுமே சோள மாவில் நனைச்சிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு பரட்டி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு நேரம் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு பொரிச்சோம்னா மேலே இருக்கக்கூடிய ப்ரெட் க்ரம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் உதிர்ந்து வராமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு கூட பொரிக்கலாம். பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. சூடானோட மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பெரட்டி விட்டுக்கலாங்க. மிதமான தீயில வச்சுட்டு பொரிக்கும் பொழுது நல்லா வெந்து வரும். நம்ம ஏற்கனவே ரவை வேக வச்சுட்டோம். இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் வந்து கேரட்லாம் பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். அதனால கொஞ்சம் நம்ம மிதமான தீயில வச்சு பொரிக்கும் பொழுது உள்ளே நல்லா வெந்து மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் பெரட்டி விடுறேன். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. ரெண்டு சைடுமே நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இந்த கோல்டன் கலர் வந்தால் போதும் நமக்கு. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நம்ம பொரிக்க வேண்டியிருக்கும். இப்போ எண்ணெய் வடியறதுக்காக நான் அந்த கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவையும் வெஜிடபிள்ஸையும் வச்சு அருமையான veg nuggets நம்ம தயார் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவு அட்டகாசமாக இருந்தது. நம்ம ரவை கிளறும் பொழுது போட்ட உப்பு காரம் தான், வேறு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. அந்த ஓரியனோ ஹெர்ப்ஸ் மட்டும்தான் நம்ம பிசையும் போது சேர்த்தோம். ஆனால் டேஸ்ட் வந்து சொல்லவே வேண்டாங்க, அவ்வளவு அருமையாக இருந்தது. எல்லாத்தையுமே நான் பொரிச்சிட்டு பிளேட்டில் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் அப்படியே பார்க்கும் பொழுதே நமக்கு சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. மொறுமொறுப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு தேய்ச்சே காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது. மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் இதை கெச்சப்போடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்காக நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்ததுங்க. நம்ம ஒரு ஸ்பூன் தான் மிளகாய் தூள் சேர்த்தோம். அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு, மிளகுத்தூள், உப்பு, ஓரிகனோ ஹெர்ப்ஸ் இவ்வளோ தாங்க சேர்த்தோம். இஞ்சி பூண்டு விழுது நான் கொஞ்சமாக பிசையும் பொழுது சேர்த்துருந்தேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய ரவை கொஞ்சம் கோதுமை மாவு நம்ம சேர்த்துருந்தோம். மற்றபடி இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு நம்ம செய்யலாங்க. நான் உருளைக்கிழங்கும் கேரட்டும் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம், ஃப்ரெஷ் கார்ன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை வச்சு நீங்கள் செய்யலாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.